எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். இந்த உலகத்துல நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற ரெண்டு ஜீவன்கள் இருக்காங்க. அவங்க நம்ம அப்பா அம்மா மட்டும்தாங்க. நம்ம அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு நம்மக்கிட்ட நிறைய குறைகள் இருந்தால் கூட அதை நிறைகளாக மாற்றி, உன்னால் இது சாதிக்க முடியும், உன்னால் இது உருவாக்க முடியும், நம்ம எப்பெல்லாம் மனசு உடஞ்சி போய் உட்காருமோ, என்னால் இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பெல்லாம் வந்து நம்மளை வந்து நம்மளே நம்ம கைவிட்டுறோமோ அப்போல்லாம் நம்ம கூட நிழல் மாதிரி இருந்து, இல்லை உன்னால் சாதிக்க முடியும் சாமி, நீ முயற்சி பண்ணி பாரு சாமி அப்படின்ட்டு நம்மளுக்கு பக்க பலமாக உறுதுணையாக இருந்து இந்த சமுதாயத்தில் மனித நேயமிக்க மா மனிதனாகவும் சாதனைகளை படைக்கும் சாதனையாளர்களாகவும் நம்மளை உருவாக்குவாங்க நம்ம அப்பா அம்மா. மற்றவங்களால நாம் வந்து புகழப்படும் போது நம்முடைய வளர்ச்சிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஏதோ ஒரு மூலையில் நின்றுக்கிட்டு நம்மளை மலைச்சு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த அன்புக்கு இணையாக இந்த உலகத்தில் எந்த உறவுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட அம்மா அப்பாவை நம்ம கண் கலங்காம பார்த்துக்கணுங்க. நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாதவங்க அப்படின்னா அவங்களுக்கு நிகரான உறவு இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. யோசிச்சு பார்க்கலாமா? என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.